ஆயுர்வேதம் ஒரு நம் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வணக்கம் திண்டுக்கலுக்கு வந்திருக்கேன் தேட்டருக்கு வந்திருக்கேன் படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது எது சார்ந்த படம் குடும்பம் சார்ந்த படம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏன் அந்த படம் பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் திருநாள நீங்க எல்லாரும் இந்த படத்தை தான் குடும்பமா நீங்க யாரை கனெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது வந்து ரிலீஸ் முன்னாடி இருந்தோம் எல்லா படமும் சொல்லுங்கள் அந்த ரிலீஸ்க்கு அப்புறம் நாங்க என்னவா சொன்னோமோ அதே மாதிரி அந்த படம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்திருக்கு எல்லா குடும்பமும் ஏ பிஜே அப்துல்லாமான் இன்னைக்கு சென்னையிலும் சரி ஏ பிசி எல்லா சென்றையுமே நூறு சதவீதம் இந்த படத்தை கொண்டாடிச்சிருக்காங்க இதை நம்ம மக்கள் நான் படத்துக்காக சொல்லல நம்ம மக்கள் எல்லாருமே இதை பார்த்துருப்பேங்க சூப்பராக கலெக்ஷன் இருக்கு எல்லா தேட்டருக்கும் சொல்கிறாங்களோ ஸோ அதுக்காக எல்லா தன்னாட்டை முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் போய் நன்றி சொல்கிற ஒரு படத்துக்கு முன்னாடி எல்லா இடத்துக்கும் நம்ம போயிருக்கோம் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் எல்லாத்துக்கும் மட்டும் இந்த மக்கள்கிட்ட நேரடியாக போய் மக்களை பார்க்கணும் தேட்டரில் போய் நம்ம நினைச்ச மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு படம் கொடுத்துருக்கு டோட்டலா அந்த படம் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கு யாருக்கெல்லாம் அந்த படம் கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நேர்லயே போய் பார்க்கணும் பார்த்துட்டு அவங்களுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இங்கே வந்திருக்கேன் அதே மாதிரி எல்லாத்துக்குமே கேட்குறேன் ஜனங்கள் கொண்டாடுறாங்க நல்லா திருத்த என்ஜாய் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் அப்போ அப்போ அப்படின்றாங்க சின்ன பசங்க அழுதுறாங்க பெண்கள் அதிகமாக அழுதுறாங்க அதே மாதிரி தான் ஆண்களும் நிறைய அழுதுட்டேன் அப்படின்றாங்க நீங்கள் நிறையா சேனல்ஸில் யூடியூப்லேருந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க சோசியல் மீடியாவில் எல்லாரும் படம் பார்த்துட்டு அவங்க நினச்சி ஒரு பிள்ளை சொல்கிறாங்க இனமத்தில் கொஞ்சம் கூட இந்த படத்துக்கான நெகட்டிவே இல்லை எல்லாருமே வந்து எனக்கு எனக்கு மாமை இல்லை எனக்கு பெரிய தம்பி இல்லை எனக்கு தம்பி இருந்தா எங்கள் மாமா புது மாமா இருந்தாரு உங்களுக்கு இருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க லைஃப்பை கரெக்ட் பண்ணி சொல்கிறப்ப அழுதுறாங்க படம் பார்த்துட்டு வெளில வரப்ப எல்லாருமே ஒரு மாதிரியே கையை கொடுத்துட்டு பேச முடியாமல் தடுத்து பேசுகிறாங்க இப்போ ஒரு படத்தை தரிசுன்னு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்றாங்க ஒர்க்கு இந்த மாதிரி ஒரு குடும்ப சார்ந்த படங்கள்லாம் நான் இருக்குன்னு ஆசைப்பட்றேன் அதே மாதிரி குடும்பம் சார்ந்த வந்த படங்கள் நிறையா படங்கள் நம்ம மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்காங்க இந்த படத்துக்கு நிறைய வரவேற்பு கொடுத்துருக்காங்க இன்னிப்போ இந்த மக்கள் நம்ம பேசுகிறப்போ தெரியுது கண்டிப்பாக நம்ம வருஷத்துக்கு ஒரு ஒரு படம்லாம் இந்த மாதிரி குடும்பம் சார்ந்த படங்களுக்கு நம்ம இருக்குன்னு ஆசைப்பட்றேன் மிக இந்த தாய்மார்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்துக்கு இவ்வளவு ஒரு பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்கணும் நன்றி தே தேர்தல் கௌதம் சார் உலக நன்றி சார் ஜனங்களை வந்து நல்ல விதமாக அவங்க பார்த்துட்டு திருப்பி போகிற வரைக்கும் இந்த தேட்டருடைய பத்திரிகும் நல்லாயிருக்கு அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு அனைத்து தேட்டு உரிமை அளவுக்கு நான் ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி பேசுகிறப்ப தைச்சு எங்க தேட்டிருக்கு வாங்க எங்கே வாங்க மக்களை வந்து பாருங்கள் ரொம்ப நாளுக்கு மக்கள் வந்து ரொம்ப எமோஷனலா படம் பார்த்துட்டு போகிறப்போ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னாங்க அது ரொம்ப நன்றி இந்த படத்தை அனுபவித்தான் பண்றாங்க இருக்கும் இந்த படத்தில் ஒருத்தவங்க அத்தனை பேர் சேர்ந்த ஒரு படம் வந்திருக்கு இதில் நடத்திருக்க ஒர்க் பண்ணியிருக்க உங்க ஃபேமிலியில் நட்டு கேரக்டர் கண்டிப்பாக சொல்லவே முடியாது சார் எல்லா ஃபேமிலியுமே இப்போ படம் பார்க்குறப்ப எல்லாரும் எல்லாரும் சொல்கிறாங்க நிறைய ஜென்ஸ் அவங்களுக்கும் சொல்கிறாங்க ஏன் நடந்து பண்ணுறாங்க எல்லா அக்காங்க தங்க தங்கைமார்கள் இந்த நேற்று கோவில்பேட்டில் போறப்ப ஒரு ரெண்டு ஒரு ஒரு தங்க திருநெல்வேலி போகிறப்ப ஒரு கணவன் மனைவி வந்து என்னை பேசினாங்க ரொம்ப பேசவே முடியல அந்த தங்கச்சால என்னன்னா அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் எவ்வளோ நாளைக்கு அப்புறமேட்ட குழந்தை பாக்கியம் நிறுத்திட்டே போகுது எனக்குமே கணவனுக்குமான ஒரு வழி என்னன்றா அவங்க சொல்லுறப்போ எனக்கு மாதிரி இதாக இருக்கு அதுதான் இந்த படம் கோவில்பேட்டில் ஒரு பாப்பா அப்படி எங்க எங்கள் மாமா புத்தா இருந்தது தமிழ் ஃபுல்லாக தவறிவிட்டாங்க இன்னைக்கு இந்தப்பா எங்கள் மாமா யாவும் வந்துருச்சு அப்படின்றாங்க சென்னையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க ஒரு குழந்தை வந்து பேசுனது மாமா மிஸ் பண்றேன் மாமா வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னு இதுதாங்க இந்த படம் இது சினிமாவா இல்ல இது எல்லாமே உங்க குடும்பத்தை கனெக்ட் பண்ணுங்க நாங்க முன்னாடி சொன்னோம் அது எல்லாமே இப்ப மக்கள் வீட்டிலருந்து அதை எல்லாம் கேக்குறப்ப நல்ல படம் கொடுத்துருந்து நம்புறோம் ஒருவர் சார்ந்த படங்கள் என்னைக்குமே வெற்றி அடைன்றது ரொம்ப நம்பிக்கை கொடுத்துருக்காங்க எல்லா வீட்டுலயுமே நடந்ததாக தான் இருக்கு சினிமாவா சினிமாவா எழுதப்பட்டது இல்லாமல் இது எல்லா வாழ்க்கையுமே கேட்கப்பட்டதா ஒரு படமா இருக்குன்னு நினைக்கிறேன் மாமன் நகைச்சுவை நடிகரான சூரி கலாநாயக நடிகர் என்ற படங்கள் மிகப்பெரிய விஷயம் இருக்குது உங்களுடைய கேரியர் மாநாடு படமும் நீங்களும் அந்த நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் இல்ல கதாநாயகனுக்கு முக்கியத்துவம் நீங்களே சொல்லுங்கள் மக்களே சொல்ல நீங்களாக தொடர்ந்து நாயகனுக்கு கதைநாயன வெற்றிபெறமாக வந்துகிட்டே இருக்குது நீங்களே சொல்லுங்கள் திருப்பி நான் அங்கே இருக்கணுமா அங்கே இருக்கணுமான்னு மக்களே சொல்லுங்க அது வந்து நீங்கள் தான் மக்கள்தான் முடிவு நாங்கள் இன்னைக்கு இங்க இங்கே வந்து உட்கார்ந்துருக்கேன்னா மக்கள் வரவேற்பு இல்லாமல் எந்த ஒரு விஷயம் நடக்காது இதே மாதிரி எங்கள் ஓட்டில் அம்மான் உணவமும் அதே தான் மக்களுடைய வரவேற்பில் மிகப் பெரிய பெரிய உணவமாக மாதிரி இருக்கு இன்றைக்கு இந்த நடிகனை இருக்குன்னா மக்கள்கிட்ட மக்கள் சப்போர்ட் பண்ணாமல் எந்த விஷயம் நடக்காதுங்க அதனால மக்கள் மக்கள் சொல்லட்டும் நீங்கள் சொல்லுங்கள் தானே மக்கள் தான் நீங்கள் சொல்லுங்கள் கதாநாயகனாக மாறிட்டீங்க அப்போ நகைச்சுவை தாங்க எப்படி நேரமும் சொல்லி போயிருக்காங்க அப்போ கேட்க வந்து மாறிடுவோம் மகிழ்ச்சி வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்குதுன்னு ஆசைப்படுறேன் நான் கதை நாயனாக இருந்தாலும் நகைச்சுவை கொடுத்திருக்குன்னு ஆசைப்படுறேன் கதை நாயனோட நகைச்சுவை தான் நகைச்சுவைக்கு பணி உருவமெலாம் கிடையாதுங்க அது ஒரு குடும்பத்தில் எப்படி கட்ட நத்தும் சோகம் எல்லாமே இருக்குமோ அதில் ஒரு ஒரு திருமணம் அதான் ஒரு ஆக்டர் நான் ஆசைப்படுறேன் எல்லாமும் அதுக்கு ஆசைப்படுறேன் பெரிய ஹீரோ அதை காமெடிக்கள் பெரிய ஹீரோஸ் என்ன கதை நாயகனா போகிறது எனக்கு என்னுடைய பயணம் அதுக்கு எந்த இடையூறு இல்லாமல் ஒரு வாய்ப்பு வந்து கண்டிப்பாக பண்ணுவேன் ஏன்னா அதுக்கு முக்கியத்து கொடுக்க முடியாது அவங்களுக்கு நடிகை தான் எல்லாமே பண்ணுவேன் எனக்கு சரியாக இருக்கும் பட்சத்தில் பண்ணுவோம் நிறைய நகைத்துறை நடிகர்கள் வந்ததுக்கு அப்புறம் கதாநாயகனாக மாறியதா மாறினதுக்கப்புறம் அவரோட கேரியர் வந்து மாறுது மேலும்ப்ட கொடுக்க மாட்டாங்க நல்லா வச்சிருக்காங்க நல்ல வரவேற்பு கற்றுக்கு மறுமையாக இருக்கு நான் நல்ல வரவேற்பு நான் அதில் போய் காட்டப்படுறேன் சமூக வந்து வந்து நிறைய படங்கள் வந்து இது தொடர்ந்து பல இதை பற்றி அதுக்கு மக்கள் வரவேற்பு நல்ல படங்கள் வரப்போ பல கோடிக்கணக்கில் போட்டு படம் எடுத்துக்கிட்ட அந்த தயாரிப்பாளரும் அல்ல நடுத்தங்களும் இன்னும் சொல்ல மெயினாக அந்த பணம் பணம் போட்டு எடுக்கிற அந்த பேடு பலரும் டேல குடும்பமே வந்து அந்த மறுநாள் வந்து கும்ப சாமியில் அந்த படம் என்ன ரிசல்ட் வரப்போகுது மக்கள் வரவேற்பு எப்படி கிடைக்க போகுதுன்னு நினைச்சு எடுக்கிறப்ப இப்படி தவறான முறையில் இப்படி திருட்டு தமிழில் இப்போ படங்கள் வெளியிடுறது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது இன்னொரு குழந்தை கொண்டு வந்து நம்ம அதை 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 கொலவன்றது சொல்லாது பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க பல வருஷமாக ஆனால் மக்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டத உங்கள் தாழ்மையாக கேட்டுக்கிறேன் அதாவது அதிமுக டிவிங்கிற ஒன்று தான் மற்றும் அதனால் சினிமா தலைமுறைவாக நாட்டாக இருந்தது அந்த மாதிரி சின்ன இணையத்தில் வந்து பதிவுகள் பண்ணுறாங்க அரசு குணிகளை கோரிக்கை வச்சிருக்கிறான் இதை வந்து ஒரு சொல்லி இல்லை ஆரம்பத்தில் ரொம்ப வருஷமாக இருக்க அரசு எல்லாமே முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாருக்குமே இருக்க முயற்சி பண்ணுறாங்க அதை மீறியும் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே தான் இருக்குது ஆனால் மக்களும் அதை புறக்கணித்துக்கிட்டே இருக்காங்க குறைஞ்சு பத்து என்ன பண்ணாலும் தேட்டரில் வந்து படம் பார்க்கறது எங்கேயுமே கிடைக்காதுங்க மக்கள் நம்ம பார்த்தாலும் அடிவையே நல்லா இருக்கு சூப்பராக இருக்கு போய் தேட்டரில் பார்க்க முந்தவரேன் அதுக்கான இன்னைக்கு இருக்க தேட்டர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பல கோடி பண்ணி தேட்டர் கட்டியிருக்காங்க ரொம்ப நல்லா தேட்டர் வசதிகள் அதுக்காக கட்டியிருக்காங்க கண்டிப்பா மக்கள் அதுக்கான வரவேற்பு கொடுத்துட்டு இருக்காங்க இப்போ ப்ரொடியூசர் வந்து எப்போ மக்கள் வந்து கொடுக்குறதுனால தான் அந்த திரட்டை தான இடையத்தில் பதிவுகள் வருதுன்னு சொல்கிறாங்க அந்த எப்போ மோஸ்ட் இப்போ இது உரிமை நம்ம கொடுக்கலாம் ஆல்ரெடி படம் உலகம் பூரா நம்ம படங்கள் போய் சேர்மோம் உலகம் பூரா படங்கள் போய் சேர்ந்து நினைக்கிறேன் ஆனால் நல்லது பண்ணோம்னுட்டு நாலு பேர் நினைக்கிறப்ப அதில் ரெண்டு பேர் தவறாம நல்ல பயன்படுத்தணும் தான் நினைக்கிறாங்க அதுதான் இருக்குது அதை மீறி மக்கள் அதுக்கான நல்ல விஷயத்துக்கான வரவேற்பு கொடுத்துட்டா இருக்க சரி ஆனால் எல்லா உண்மை மாதிரி பிரி ஒரு மட்டும்தான் கேட்டு ஃபஸ்ட்டு வந்து பண்ணுறாங்க சார் எல்லோரும் எல்லோருமே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க சார் எனக்கு என்ன பக்கம் முடிஞ்சுட்டு எல்லோருமே அது அதுக்கான அவங்க படைப்புக்கான பிரமோட்டங்கள் எல்லாமே கட்டணம் பண்ணிகிட்டு பட் நான் எனக்கு இன்னும் கூடுதலாக நான் கொஞ்சம் எல்லா பக்கமும் இருக்குதுன்னு அது தெரியல ரெண்டு முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு தான் இருக்கேன் ஸ்பீஷ்லேயே இப்போ சென்னைக்கு பதினாறாண்டே சென்னையிலேருந்து வந்து நினைத்து இருபத்தி சென்னைக்கு போவேன் நினைக்கிறேன் எல்லா பேர்ட்டும் நான் எல்லா மக்களையும் அந்த நேரில் பார்த்து நன்றி சொல்கிற மாதிரி வந்திருக்கேன் அதுக்குள்ள அடுத்த ஒரு படத்தை நடிக்க போகிறீங்கன்னா அதுக்கடுத்து கம்மிட் பண்ணி வச்சிருக்கேன் விரைவில் அறிவிப்போம் நன்றிங்கண்ணே